வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் திட்டங்கள் மூலம் வடகிழக்கு மாநிலங்கள் வளர்ச்சியின் புதிய உச்சங்களை எட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திறனில் இந்தியா சாதனை படைத்துள்ளதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். விவசாயிகளின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதித் திட்டம் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கு பெரும் பங்காற்றி வருவதாக மாநில அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கூறியுள்ளார். உலகக்கோப்பை ஷாட்கன் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்கும் பனிரண்டு பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் திட்டங்கள் மூலம் வடகிழக்கு மாநிலங்கள் வளர்ச்சியின் புதிய உச்சங்களை எட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அஸ்ஸாம் மாநிலம் குவஹாத்தியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், தேயிலை தொழில் மற்றும் அதில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். பழங்குடியினர் மேம்பாட்டிற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளை அவர் பட்டியலிட்டார். பழங்குடியினர் கலாச்சாரத்தை பாதுகாக்கும் வகையில் அருங்காட்சியகங்கள் அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அஸ்ஸாமில் தேயிலை தொழிலின் இருநூறு ஆண்டுகள் பழமையை குறிக்கும் வகையில் நடைபெற்ற எட்டாயிரம் நடனக் கலைஞர்கள் பங்கேற்ற பிரம்மாண்டமான ஜுமோயர் நடன நிகழ்ச்சியை பிரதமர் பார்வையிட்டார். தமது பயணத்தின் இரண்டாம் நாளான இன்று குவஹாத்தியில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இரண்டு நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் பதினான்கு கருத்தரங்குகள் நடைபெறவுள்ளன. முன்னதாக அஸ்ஸாம் மாநில தொழில்துறை மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி குறித்த கண்காட்சியை திரு நரேந்திர மோடி பார்வையிட்டார். ரயில் பாதைகள் முழுவதும் மின்மயமாக்கப்படும் பணிகள் அடுத்த ஆண்டிற்குள் நூறு சதவீதம் நிறைவடையும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் நடைபெற்று வரும் உலக முதலீட்டாளர்கள் உச்சிமாநாட்டில் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு பேசிய அவர், இதன் மூலம் கார்பன் உமிழ்வு இல்லாத நிலை என்ற இலக்கை எட்ட முடியும் என்று தெரிவித்தார். நாட்டின் போக்குவரத்து கட்டமைப்புகளில் பசுமை எரிசக்தி பயன்பாட்டை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். ரயில்வே துறைக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை அனைத்து மாநிலங்களும் வழங்க வேண்டும் என்று திரு அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக் கொண்டார். நாட்டின் மொத்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனில் இருநூற்று இருபது ஜிகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் ஐநூறு ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி செய்யப்படும் என்று கூறினார். இதற்கென ஆண்டுதோறும் ஐம்பது ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனை அதிகரிப்பதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் ஒன்பதரை லட்சம் வீடுகளில் இலவச சூரிய மின் உற்பத்திக்கான தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்திக்காக மத்திய பட்ஜெட்டில் தொன்னூற்றாறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். வலுவான இந்தியாவிற்கு அடித்தளம் அமைக்கும் வகையில் காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி அமைந்துள்ளது என்று மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் திரு சுகந்தா மஜும்தார் தெரிவித்துள்ளார். வாரணாசியில் நடைபெற்ற காசி தமிழ்ச் சங்கமம் நிறைவு விழாவில் உரையாற்றிய அவர், காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையே வரலாறு, கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக பிணைப்புகளை எடுத்துரைக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி அமைந்திருந்ததாக கூறினார். நாட்டின் தொன்மையான கலாச்சார தொடர்புகளை வலுப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். அகஸ்தியர் முனிவரின் இலக்கியம், மொழியியல், ஆன்மீகம் போன்றவை நாட்டின் அடையாளமாக திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். ரிக்வேத இலக்கியத்திற்காக அவர் ஆற்றிய மகத்தான பணிகள் அனைவருக்கும் உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என்று அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
விவசாயிகளின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், ஆறாவது ஆண்டாக நாடு முழுவதிலும் உள்ள ஒன்பது புள்ளி எட்டு கோடி விவசாயிகளுக்கு இந்த நிதி உதவி நேற்று விடுவிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாயிகளின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக திரு எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் விவசாயிகளின் வாழ்வாதார மேம்பாட்டிற்கு பெரும் பங்கு வகித்து வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதியுதவி தங்களுக்கு பயனளிப்பதாக உள்ளது என்று தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
சண்முகம் மல்லிசாமி, தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் ஆலோசனை குழுவினுடைய நான் உறுப்பினராக இருக்கேன். இந்த கிசான் திட்டத்தின் மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்து மானாவாரி பகுதியில் உள்ளிட்ட அனைவருமே பயனுள்ளதாக எங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து மூன்று தவணையாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுவது மிக எங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. இந்த விவசாய தொடர காலத்துல வேளாண் இடுபொருள்கள் வாங்கக்கூடிய நேரத்துல இந்த பணம் வந்து மிகவும் பயனுள்ளதா இருக்கு. இந்த பயனுள்ளதை பயணித்துக் கொண்டிருக்கிற எங்களுக்கு வந்து இந்த பத்தொன்பதாவது தவணையாக இருபத்தி ரெண்டாயிரம் கோடி எங்களுக்கு வழங்கிய பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்கள் தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் ஒரு கோடியே ஒன்பது லட்சம் பேருக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர், இத்திட்டம் மக்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கு பெரும் பங்காற்றி வருவதாக கூறினார். இத்திட்டத்தின் கீழ் பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதிய நிலுவைத் தொகை இரண்டாயிரத்து நானூறு கோடி ரூபாயாக உள்ளது என்று அவர் கூறினார். இத்திட்டத்திற்கான நிதியை விடுவிக்கக் கோரி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மத்திய அரசிடமிருந்து நிதி பெறப்பட்டவுடன் பணியாளர்களின் ஊதிய நிலுவைத் தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். இருவரிச் செய்திகள். ஜெர்மனி நாடாளுமன்ற தேர்தலில் திரு ஃபெட்ரிக் மெர்ஸ் தலைமையிலான கிறிஸ்தவ ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. அமெரிக்க புலனாய்வு அமைப்பின் துணை இயக்குநராக திரு டான் பொன்கினோ நியமிக்கப்பட்டுள்ளார். ஹமாஸ் அமைப்புடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீட்டிக்க தயாராக உள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஐந்து நாள் பயணமாக பீகார், மத்திய பிரதேசம், குஜராத் மாநிலங்களுக்கு இன்று புறப்பட்டுச் செல்கிறார். மகா சிவராத்திரியையொட்டி ஜம்மு காஷ்மீரில் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு நான்கு நாள் சிறப்பு தற்செயல் விடுப்பு எடுக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. கரூரில் நடைபெற்ற மாட்டுவண்டி பந்தயத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி பரிசுகளை வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று நடைபெறும் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகள் தங்களது குறைகளை தெரிவிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் ஆட்சியர் திரு கமல் கிஷோர் தலைமையில் நேற்று நடைபெற்றது. நாமக்கல்லில் மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினத்தன்று பிறந்த பெண் குழந்தைகளின் தாய்மார்களுக்கு மரக்கன்று மற்றும் பரிசு பெட்டகங்களை ஆட்சியர் திருமதி உமா நேற்று வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே செயல்பட்டு வரும் மத்திய தொழில் பாதுகாப்புப் படை ஆள்சேர்ப்பு பயிற்சி மையத்திற்கு ராஜா ஆதித்ய சோழனின் பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை ஷாட்கன் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்கும் பனிரண்டு பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சைப்ரஸில் உள்ள நிக்கோசியாவில் இப்போட்டி வரும் மே மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்ட கைனன் செனாய், மிராஜ் அகமது கான் ஆகியோர் இதில் இடம்பெற்றுள்ளனர். ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. முல்ஹைம் நகரில் நடைபெறும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் பிருத்வி கிருஷ்ணமூர்த்தி, சாய் பிரதீக் இணை இங்கிலாந்து இணையை எதிர்கொள்கிறது. இப்போட்டியில் ஸ்ரீகாந்த், கிரண் ஜார்ஜ், பிரியன்ஷு ரஜாவத், ஆகர்ஷி காஷ்யப், தஸ்னிம் மீர் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர். புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஆடவர் பிரிவு இரண்டாவது ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா நெதர்லாந்து இடையேயான மகளிர் பிரிவு இரண்டாவது ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் திட்டங்கள் மூலம் வடகிழக்கு மாநிலங்கள் வளர்ச்சியின் புதிய உச்சங்களை எட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திறனில் இந்தியா சாதனை படைத்துள்ளதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். விவசாயிகளின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கு பெரும் பங்காற்றி வருவதாக மாநில அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கூறியுள்ளார். உலகக்கோப்பை ஷாட்கன் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்கும் பனிரண்டு பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.